தை முதல் நாள் ஒரு 5 மணிக்கு எழுந்து வாசல் பெருக்கி கோலம் போடலான்னு வெளியில் வந்திருந்தேன். ரொம்ப நல்லா இருட்டாக இருந்தது. 6 மணி ஆனாலும் இப்போல்லாம் வெளிச்சம் வரதே இல்லை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டுட்டு உள்ளே போய் குளிச்சுட்டு வீடை பெருக்கி துடைக்கணும். ஏன்னா முன்னாள் வந்து போகிக்கு எங்களுக்கு நான்வெஜ் செஞ்சு கும்பிடுற பழக்கம் இருக்குது. அதனால் அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தேன். வெளியில் மட்டும் நான் கோலம் போட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வாசப்படிக்கு வந்து குங்கும மஞ்சள்லாம் வச்சுருந்தேன். உள்ளே வந்து சிம்பிளாக பூஜா வந்து கோலம் போட சொல்லியிருந்தேன். அவங்க அப்பா வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார் பூஜாக்கும். அவங்க வந்து எங்களுக்கு மாட்டு தொட்டி கட்டுற பழக்கம் இருக்குது, அது வந்து அவங்க செஞ்சிட்ருந்தாங்க. நடுவில் பொண்ணு கோலம் போட்டுட்டு போகவே அதில் செம்பருத்தியை பறித்து வச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியார் வந்து தலைவாசலில் எப்படி சின்னதாக கோலம் போடலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை கொஞ்சம் பெருசு பண்ணுங்கன்னு பூஜாவை சொல்லவே இன்னும் கொஞ்சம் தாமரைப்பூ வந்து எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இவங்க 3 பேருமே இதை அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு மற்ற வேலை இருக்குது, டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு காலையில் வந்து 9 மணிக்குள்ளே கும்பிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் இவங்களே இந்த கோலத்தை கம்ப்ளீட் பண்ணி
அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.